இரண்டாம் உலகப் போர், செகண்ட் வேர்ல்ட் வார். இதில் STALIN அப்படின்ற அந்த ஒரு மகாபெரிய ஒரு தலைவர், ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர், அவர் தான் Hitler மாதிரியான ஒரு ஃபாசிஸ்ட். அந்த ஃபாசிஸ்ட்டை அடித்து ஓட விட்டு, புறமுதுகிட்டு ஓட விட்டு, அவர் தான் வெற்றியை தேடி கொடுத்தார். யாரு? STALIN அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இது வரைக்கும். இது வரைக்கும் நம்ம சோஷியல் மீடியாவில் அந்த ரீல்ஸ்லாம் பார்ப்பீங்கள்ல, ரீல்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த ஒரு விஷயத்தை அவங்க திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்பாங்க. செகண்ட் வேர்ல்ட் வாரை முடிச்சு வச்சது STALIN. STALIN மட்டும் இல்லைன்னா அவர் Hitler தான் அந்த போரில் ஜெயிச்சிருப்பார். ஜெயிச்சிருந்தாருன்னா என்ன ஆகும்? ஐரோப்பா முழுக்க, ஏன் உலகம் முழுக்கவே வந்து பாசிசம் மட்டும்தான் மேலோங்கி இருந்திருக்கும் அப்படின்றது கம்யூனிஸ்ட்வாதிகள் சொல்லுகிற ஒரு வரலாற்று கதை, ஒரு புனைவு கதை, புனைவு கதை. இப்போ இந்த கதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த எபிசோடில். கடந்த நாலு எபிசோட்ஸில் நிறைய தியரிஸ் பார்த்தாச்சு. கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய பேர் சொன்னீங்க, ரொம்ப லென்த்தியாக இருக்குது வீடியோ, மக்களுக்கு வழங்குற மாதிரி ஷார்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு ஒரு வரலாற்று சம்பவம். இவங்க என்ன சொல்லுவாங்க, கம்யூனிசம், கார்ல் மார்க்ஸ் உருவாக்கின அந்த கம்யூனிச கொள்கை அப்படின்றது இன்னும் சரியான முறையில் வந்து எக்ஸிக்யூட் பண்ணப்படலை, அதை ஹேண்டில் பண்ணவங்க தப்பாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவங்கெல்லாம் கதை சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, கார்ல் மார்க்ஸ் பேசின விஷயமே தப்பு அப்படின்றது தான் நம்ம வந்து ப்ரூவ் பண்ண நினச்ச விஷயம். நிறைய தியரிஸ் பேசியாச்சு. அதனால் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஸ்பைசியான, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை. இவங்க சொன்ன இந்த கதை இருக்குல்ல, அந்த கதையை நான் முதல்ல சொல்லிட்டு நடந்தது என்ன, எது உண்மை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவங்க சொன்ன கதை. நேற்று நான் ஒரு போஸ்ட் பார்த்தேன். நேற்று மீன்ஸ் ஏப்ரல் தேர்ட்டி. ஒரு கம்யூனிசம் சம்மந்தப்பட்ட ஒரு கம்யூனிஸ்ட் மீடியா அவங்க ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு வாங்க. பாசிசத்தை வீழ்த்திய நாள், சோசலிச சோவியத்தை கைப்பற்ற முன்னேறிய Hitler இன் நாஜி படையை வீழ்த்தி பெர்லின் அரண்மனையை கைப்பற்றி உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்து பேரழிவிலிருந்து ஜோசப் STALIN செம்படை உலகை பாதுகாத்த நாள். ஜோசப் STALIN அப்படின்ற அந்த உத்தமர், அவர் தான் மக்களை காப்பாற்றினாரு, உலகப் போரை வந்து முடிச்சு வச்சார் அப்படிலாம் பேசுறாங்க. இன்னொரு வீடியோ ஒன்று இருக்கு.
இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளின் வெற்றிக்கு வித்திட்டவர். உலகமே கண்டஞ்சிய Hitler ஐ புறமுதுகிட்டு ஓட வைத்தவர்.
உலகமே கண்டஞ்சிய Hitler ஐ புறமுதுகிட்டு ஓட செய்த ஒரு ஒரு ஜிம்பாடி அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு பேசுகிறாங்கல்ல. வரலாறு அப்படின்றது வேற மாதிரி இருக்கு. இவங்க சொல்றது எதுவுமே ஒரு முழு உண்மை கிடையாது. இவங்க சொல்ற வரலாறு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு பொய், பொய் வரலாறு. இவங்க பேசுறது பாதி உண்மை, அவ்வளவுதான். இரண்டாம் உலக போர்ல முசோலினி, Hitler, ஹீரோஹித்தோ, ஜப்பான், இந்த மூணு பேர் இவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் யூஎஸ், யூகே, பிரான்ஸ் அவங்க நிற்கிறாங்க. இதுல கம்யூனிஸ்ட் சொல்ற கதை என்பது சோவியத் ரஷ்யா அவங்க அலைட் பவர்ஸ், யூஎஸ், யூகே இவங்க கூட சேர்ந்து Hitler ஐ வந்து எதிர்த்தாரு. ஏன்னா Hitler ஒரு ஃபாசிஸ்ட்.
ஒரு மொத்த அதிகாரத்தையும் தன் கையில் வைத்திருக்கிற ஒரு எக்ஸ்பான்ஷனிஸ்ட். இன்னும் சொல்லப்போனா ஆயிரம் வருஷம் இந்த ஆட்சி முறை இருக்கும். தேர்ட் ரைக் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நாசி ஆட்சி முறை, நான் கட்டின இந்த எம்பையர் ஆயிரம் வருஷம் இருக்கும் அப்படின்னு அவர் பேசியிருப்பார் ஹிட்லர். ஒரு பக்கம் பாசிஸ்ட் நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் நம்ம ரஷ்ய அதிபராக இருந்த ஜோசப் STALIN ரொம்ப ரொம்ப யோக்கியர். அந்த யோக்கியர் அலைட் பவர்ஸ் கூட சேர்ந்து ஹிட்லரை வந்து புறமுதுகிட்டு ஓட செய்தார். ஏன்னா அவர் ரொம்ப நல்லவர், அவர் பாசிசம்க்கு எதிரான ஆள் அப்படின்றது கம்யூனிஸ்டுகள் பேசுகிற ஒரு ஸ்டோரி, ஒரு நரேட்டிவ். ஆனால் நீங்களும் நானும் வரலாறு படிக்காத அந்த ஒரே காரணத்தினால இத்தனை வருஷம் நம்மக்கிட்ட ஒரு பொய்யை மட்டும்தான் இவங்க பேசியிருக்காங்க. அது அபாண்டமான ஒரு பொய். இவங்க பேசுகிற ஸ்டோரிக்கு நேர் மாறாக தான் அங்கே நடந்திருக்கு. இவங்க சொல்கிறாங்கல்ல, எந்த STALIN ஹிட்லருக்கு எதிராக போரில் களமிறங்கி ஹிட்லரை ஓட விட்டாருன்னு பேசுகிறாங்கல்ல, அதே STALIN நைன்டீன் தேர்ட்டி நைனில் ஹிட்லர் கூட ஒரு ஒப்பந்தம் போடுறாரு, ஒரு அக்ரிமெண்ட். என்ன தெரியுமா அது? வேர்ல்டு வார் தொடங்க போது, வேர்ல்டு வார் ஆரம்பிக்கிறதுக்கான அந்த போர் மேகம் சூழ்ந்திருக்கு. போர் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னால ஹிட்லரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரிப்பன்ட்ராப் அப்படின்றவரும் ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் இருந்த மோலோட்டோவ் அப்படின்ற ஒருத்தரும் சந்திச்சு ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. இந்த போர்ல ஒருவேளை ஹிட்லர் இந்த உலகப் போரை ஆரம்பிச்சு போலந்துக்குள்ள வந்தாரு. ஏன்னா போலந்து வந்து ஜெர்மனியோட பார்டர்ல இருக்கும். போலந்துக்குள்ள தான் அவர் உள்ள ஃபர்ஸ்ட் டைம் போறாரு. போலந்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் வேர்ல்டு வார் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்க போலந்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா அதுக்கு பக்கத்துல வந்து ரஷ்யா இருக்கு. நீங்க ரஷ்யாவுக்குள்ள வரக்கூடாது, நாங்க உங்களை நோண்ட மாட்டோம், அதே மாதிரி நீங்களும் எங்களை நோண்டக்கூடாது, போர் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது வெளியே. ஆனா அதுக்குள்ள இன்னொரு விஷயம் இருந்துச்சு அந்த அக்ரிமெண்ட்ல. என்னன்னா, நீங்க ஹிட்லர் போலந்தினுடைய ஒரு பகுதியை நீங்க எடுத்துக்கோங்க, இன்னொரு பகுதியை நாங்க எடுத்துக்கிறோம். யாரு? இதே STALIN. எந்த ஸ்டாலினை வந்து இவங்க யோகியர்னு சொல்றாங்களோ அந்த STALIN ஹிட்லர் கூட போர் ஒப்பந்தம் போட்டு, நீ போலந்துக்குள்ள வா, ஒரு பகுதியை நான் எடுத்துக்கிறேன், இன்னொரு பகுதியை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போலந்து மேல ஒரே நேரத்துல போர் தொடுத்தாங்க. அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் போலந்தினுடைய மேற்கு பகுதி அதை வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஹிட்லர் சொன்னாரு. கிழக்கு பகுதியை வந்து நான் எடுத்துக்கிறேன்னு இவர் STALIN. அது மட்டும் இல்லாம அந்த போலந்து பக்கத்துல வந்து குட்டி குட்டி நாடுகள்லாம் இருக்கும். லித்துவேனியா, ஈஸ்டோனியா, ஃபின்லாண்ட் அப்படின்ற மாதிரி, அதுக்கப்புறம் ரொமேனியா, இந்த மாதிரி குட்டி குட்டி நாடை வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு இவர் STALIN வந்து அக்ரிமெண்ட். போர் செய்ய வந்தாச்சு, நீ பாதியை பிச்சுக்கோ நான் பாதியை பிச்சுக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சீக்ரெட்டா ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. போட்டுட்டு செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஹிட்லர் மேற்கு பகுதிக்குள்ள வராரு, போலந்துக்குள்ள. செப்டம்பர் பதினேழு அந்த நாள்ல இவர் STALIN அவர் இந்த பக்கத்துல இருந்து போலந்து மேல ராணுவத்த அனுப்புறாரு. அப்ப இந்த டீல் ஏன் போட்டாங்க அப்படின்னா, ஹிட்லர் வந்து கிழக்கு நோக்கி ஈஸ்டர்ன் சைட்ல வந்து அவர் எக்ஸ்பேண்ட் பண்ணி போறாரு. ரஷ்யா நமக்கு எந்த ஒரு த்ரெட்டாக மாறக்கூடாது. நம்ம போர் செய்ய போறோம். சோவியத் ரஷ்யா வந்து நமக்கு எதிரா வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, இவரு ஹிட்லர் என்ன பண்ணாரு, அந்த அக்ரீமெண்ட்ட போட்டாரு. அப்போ இந்த அக்ரீமெண்ட்ல வந்து ரெண்டு பேருக்கும் லாபம். என்னன்னா, ஜெர்மனியினுடைய அட்டெம்ப்ட் இருக்குல்ல, அந்த எக்ஸ்பேண்ட் பண்ற அட்டெம்ப்ட்ட வந்து இவங்க ரஷ்யா வந்து ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அதே டைம் யூரோப்ல பாதி பகுதிய வந்து பிச்சுக்கிட்டு போயிரலாம். நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றது ஸ்டாலினுடைய திட்டம். இவர் யாருங்க? இவங்கெல்லாம் போர்ட்ரே பண்ற மாரி ஒரு யோகியர் கிடையாது. ஒரு பக்கா ஆப்பர்ச்சுனிஸ்ட். அந்த அக்ரீமெண்ட்ல அவங்க என்ன பேசியிருந்தாங்களோ, அத அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஒரு பக்கம் ஹிட்லர், இன்னொரு பக்கம் STALIN. ரெண்டு பேரும் போலந்துக்குள்ள வந்தாச்சு. அதுக்குள்ள மட்டும் கிடையாது. அந்த அக்ரீமெண்ட் பிரகாரம் ஹிட்லர் உலகப் போருக்குள்ள வந்து ஐரோப்பா முழுக்க வந்து கைப்பற்றுறதுக்கான ரஷ்யாவினுடைய தலையீடு இருக்காது. இன்னொரு பக்கம் இவரு STALIN, லித்துவேனியா, லாத்வியா, ஈஸ்டோனியா இந்த மூணு கண்ட்ரீஸ அவரு எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம ஃபின்லாந்து மேல போர் செஞ்சாரு. ஆனா ஃபின்லாந்து வந்து பயங்கரமா அதுக்கு ரெசிஸ்ட் பண்ணாங்க. அவர விரட்டி விட்டாங்க. அப்போ இவர் என்ன பண்றாரு STALIN, அந்த மூணு நாடுகள வந்து கைப்பற்றினது மட்டும் இல்லாம, அங்க பப்பட் கவர்ன்மெண்ட்ஸ் இவருக்கு சார்பாக இவரால் இயக்கப்படுகிற, இவருக்கு ஆதரவான அரசாங்கத்தில வேலை பார்க்கிற ஆட்கள வந்து அங்க அதிகாரத்தில உட்கார வச்சது மட்டும் இல்லாம, கடைசியா அந்த மூணு நாடுகளையும் சோவியத் ரஷ்யா கூட இணைச்சாச்சு. இவங்க சொல்ற STALIN, அந்த மாவீரர், உலக உத்தமர். அவர் பண்ண வேலை இது. அப்ப ரெண்டு பேருக்கும் இது ஒரு வின் வின் சிச்சுவேஷன். ஹிட்லருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நீ என்னோட தோழனா மாறிட்ட. இவங்களுக்கு என்னோட கொள்கை, என்னோட கம்யூனிச கொள்கைய நான் ஐரோப்பா உள்ள நான் கொண்டு வந்துரலாம். ரைட்டா? அப்ப இந்த ஒரு அக்ரீமெண்ட்ல இவங்க ரெண்டு பேரும் போருக்குள்ள வந்தாங்க. அப்போ இந்த போர ஆரம்பிச்சது யாரு? Not only Hitler. STALINும் சேர்ந்து தான் கூட்டு களவாணி. இதுல இன்னும் அதிர்ச்சிகரமான பல விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, STALIN அவர் ஹிட்லருக்கு என்ன தெரியுமா பண்ணாரு? ஆயில்ஸ் குடுத்தாரு, கிரெயின்ஸ் குடுத்தாரு. சாப்பாட்டு பொருட்கள வந்து ஹிட்லரினுடைய ஆர்மிக்கு ரஷ்யால இருந்து STALIN ஏற்றுமதி பண்ணி குடுத்து உதவினார். அதுக்கு மாற்றாக, அதற்கு பதிலாக இவரு ஹிட்லர் STALINக்கு மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் குடுத்தாரு. எப்படி? நீ வந்து நான் உனக்கு சாப்பாடு தரேன். நீ நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்கா போர் பண்ணலாம். இன்னொரு பக்கம் இவரு ஹிட்லர், நான் உனக்கு மிலிட்டரி எக்யூப்மெண்ட் தரேன். அத வச்சு நீ கிழக்கு ஐரோப்பாவ நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாரி கொடுக்கல் வாங்கல் ரெண்டு பேருக்கும். அவ்வளவு நட்பு அவங்க ரெண்டு பேரும். இது எல்லாத்தையும் தாண்டி STALIN இன்னொரு வேலை பண்ணாரு. ஹிட்லர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெர்மனில இருந்து அங்கிருந்த கம்யூனிஸ்ட் நிறைய பேர் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ரஷ்யாவுக்கு வந்தாங்க. எங்க? சோவியத் ரஷ்யா. எங்க கம்யூனிசம் ஆட்சி பண்ணுதோ அங்க நம்ம சேஃபா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மன்ல இருந்து எஸ்கேப் ஆன கம்யூனிஸ்ட் நிறைய பேரு இங்க ரஷ்யாவுக்கு வந்து குடி புகுந்தாங்க. நம்ம ஹிட்லரை வந்து ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் சொந்த நாட்டுல அகதிகளாக குடிபுகுந்த அந்த கம்யூனிஸ்ட்டை பிடிச்சு திருப்பி இங்கேயே கொடுத்தாரு ஜெர்மனி கிட்ட. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பெரிய twist. June twenty two nineteen forty one. ஆமா, அப்போ இவங்க ரெண்டு பேரும் போட்டிருந்தாங்கல்ல அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டை சம்பந்தமே இல்லாம எந்த ஒரு காரணமும் இல்லாம இவர் ஹிட்லர் மீறினாரு. எந்த ரஷ்யா மேல நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாரோ அந்த அக்ரிமெண்ட்டை உடைச்சி அவருடைய நாசி படைகள் இப்ப ரஷ்யா உள்ள போயிட்டாங்க. இப்ப ரஷ்யாவினுடைய கிரெம்லின் மாளிகை நீங்க பார்த்துருப்பீங்க மிஷன் இம்பாசிபிள்ல, அவ்வளோ பக்கத்துல வந்துட்டாங்க நாசி படைகள். இப்போ ஸ்டாலினுக்கு STALIN அலறிட்டாரு. என்னடா இது, நம்ம கிட்ட அக்ரிமெண்ட் போட்டுட்டு நம்ம கிட்ட வாங்கி சாப்பிட்டுட்டு இப்ப நம்ம கிட்டே வந்துட்டானே இவன் அப்படின்னு சொல்லி ஆளு பயந்தாச்சு. அவருக்கு பல முறை வார்னிங்ஸ் வந்திருக்கு, ஹிட்லரை நம்பாத அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்பைஸ் வந்து பேசியிருக்காங்க. இவர் STALIN வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ். இவர் ஹிட்லரை வந்து ரொம்ப நம்பிட்டார். இவர் ஹிட்லர் பண்ண அந்த ஒரு துரோகம் உலக போரையே மாற்றி அமைச்சிருச்சு. என்ன கேட்டிங்கன்னா, ஒருவேளை ஸ்டாலினும் ஹிட்லரும் ஒன்னா டிராவல் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக உலக போரின் முடிவு வந்து வேற மாதிரி மாறி இருக்கலாம். இது வந்து ஒரு அசம்ஷன் தான், பேஸ்ட் ஆன் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் நான் சொல்கிறேன். I may be wrong. ஏன்னா allied powers U S and U K அவங்களுக்கு ரொம்ப சவாலாக இருந்தது STALIN அண்ட் ஹிட்லர். இப்போ ஹிட்லர் என்ன பண்ணாரு, நண்பனுக்கு எதிராகவே திரும்பியாச்சு. ஏன் திரும்பினாரு எனக்கு இப்போ வரைக்கும் அது ஒரு விளங்காத விஷயமாவே இருக்கு. அவருடைய பேராசையாக இருக்கலாம், அது பேராசை தான். அவர் மட்டும் கொஞ்சம் ஒத்து போய் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இவங்கள தோக்கடிச்சிருக்கலாம் அலைட் பவர்ஸை. ஆனால் விஷயம் வேற மாதிரி மாறி போயிடுச்சு. ஹிட்லர் பண்ண பெரிய மிஸ்டேக் அது. அந்த மிஸ்டேக் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா வேற மாதிரி முடிஞ்சிருக்கும் கதை. இப்போ என்னாச்சு, இவர் உள்ளே வந்துட்டாரு. உள்ளே வந்த உடனே அந்த போரில் முதல் இரண்டு வாரங்கள் நினைக்கிறேன், அப்போலாம் சோவியத்துக்கு பயங்கர அடி, பல மில்லியன் மக்களை கொன்னாங்க நாசிஸ். வேறு வழியே இல்லாமல் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல இவர் STALIN என்ன பண்ணுறாரு, யூஎஸ், யூகே, பிரான்ஸ் இந்த மாதிரி அலைட் பவர்ஸ் கூட போய் சேர்ந்தாரு. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன் அப்படின்ற அந்த ஒரு லாஜிக்கில் கேபிட்டலிசமை ஃபாலோ பண்ணுற வெஸ்டர்ன் கண்ட்ரீஸும் ரஷ்யாவும் நேர் எதிராக இருப்பாங்க பல விஷயங்கள்ல. ஆனால் அவங்களாம் பரம எதிரிகள். ஆனால் வேற வழியே இல்லை, நம்ம ஹிட்லரை வந்து ஸ்டாப் பண்ணி ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு காமன் கோல் அப்படி உள்ள வந்தவர் தான் STALIN. இவர் ஒன்றும் ஃபாசிசம்க்கு எதிராக அப்படியே தாவி குதிச்சு ஆ எப்படி நம்ம இதெல்லாம் அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் உள்ள வரல அவர். அவரே ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்ட், அவரே ஒரு ஃப்ராடு. ஏன்னா ஹிட்லரை வந்து எனேபிள் பண்ணி ஹிட்லர் கூட கூட்டு சேர்ந்து போலந்துக்குள்ள உள்ள புகுந்து ஐரோப்பாவில் ஒரு பகுதியை தன்னோட இணைச்சிக்கிட்ட ஒரு பக்கா திருடன் இந்த STALIN. ஜோசப் STALIN இப்போ அலைட் ஃபோர்ஸ் கூட ஒன்றா வந்ததுக்கான காரணம் not ideological. அவர் ஃபாசிசம்க்கு எதிரான ஆள்லாம் கிடையாது. இது பியூர் சர்வைவல், வேறு வழியே இல்லை, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி பயந்து ஓடி வந்தவர் தான் STALIN. இப்ப என்னாச்சு தெரியுமா? அவருடைய ஏர்லி அட்டெம்ப்ட்ஸ்ல வந்து நெறையா அவர் வந்து லூஸ் பண்ணியிருந்தாரு. நான் பேசினேன்ல, ஃபின்லாண்ட். ஃபின்லாண்ட் கூட போன போர்ல வந்து பயங்கர அடி இவங்களுக்கு ரஷ்யாவுக்கு. அப்ப என்னாச்சு, இவர சப்போர்ட் பண்றதுக்காக வெஸ்டர்ன் கன்ட்ரீஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஹிட்லருக்கு எதிராக இவர் வந்துட்டாரு அப்படின்ற காரணத்தினால, இவருக்கு நெறைய சப்போர்ட் பண்ணாங்க. நெறைய ரிசோர்ஸ் குடுத்தாங்க. அலைட் ஃபோர்ஸஸ்க்கு வேற வழி இல்ல. நம்மோ ஹிட்லருக்கு எதிராக போர இன்னும் அக்ரெசிவா கொண்டு போணும்னா, நம்ம ரஷ்யாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுனால இவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அப்ப என்ன ஆகுது, nineteen forty two forty three அந்த பீரியட்ல ஹிட்லர் என்ன பண்றாரு, ஸ்டாலின்கிராட் அப்படின்ற ஒரு ஏரியா உண்டு ரஷ்யால. அந்த சிட்டிய பிடிக்க போறேன்னு உள்ள போயி, அங்க ஃபுல்லா லாக் ஆனாரு. அங்க அடி வாங்குனவர் தான். மரண அடி. அதுக்கப்புறம் ஹிட்லர் எந்திச்சு வரவே இல்ல. ஏன்னா, உள்ள போனதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிய வருது, ரஷ்யன் ஆர்மி வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு தெரிய வருது. அடி அடின்னு அடிச்சாங்க. அந்த அடியில தான் படுத்தவர் தான் ஹிட்லர். அப்புறம் மீண்டு எந்திச்சு வரவே இல்ல. ஹிட்லர் பண்ண ஒரு தவறு. அவருக்கே ஆப்பா வந்து முடிஞ்சிருச்சு.